தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ற ஒரு சகாப்த மனிதன் தன்னோட படப்பிடிப்பு தளமாக இருந்தாலும் தன்னோட அரசியல் களமாக இருந்தாலும் மக்களை நேருக்கு நேரு சந்திக்கக்கூடிய ஒரு ஆளுமை கொண்ட தலைவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நான் வரேன், வந்து மக்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு குணம் என்பது என்பது நமது சினிமா துறையில் ஆரம்பத்தில் நாம் என்ன படி எடுத்து வைக்கிறோமோ அந்த படி அளவு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் தான். ஏன் போண்டாமணி மறைவுக்கு முன்னக்கூட்டி கேப்டன் விஜயகாந்த் மறைவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா போண்டாமணி மறைவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பண்பு குணங்கள் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவரிடம் மட்டும்தான் இருக்கும். எதற்கு சொல்கிறோம்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பலரையும் வாழ வைத்திருக்கிறார், இன்றும் பலரையும் வாழ வைக்கும் ஒரு நல்ல மனிதனாக இருந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூறியது போதுதான், தான் மறைந்த பிறகு தமக்கு எத்தனை ரசிகர் மன்றங்கள் எத்தனை பேர் சந்திக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ஒரு தொண்டர்கள் என்பது போலவே கேப்டன் மறைவுக்கு பிறகும் இன்னும் எத்தனையோ ரசிகர்கள் எத்தனையோ தொண்டர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கேப்டன் மீது அன்பா நெஞ்சமாய். அதுதான் கேப்டன் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளம், கேப்டனின் புகழாக ஒன்று.